புகழும் முருகருக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு சும்மா ஒரு ஷேர் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கிருத்திகை. நேற்று வீடியோ நான் போடவே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை விரதமும் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை. எடுத்திருக்கேன். எப்போ எடுத்திருக்கேன் அப்படின்னா, அம்மா வீட்டில் இருக்கும்போது எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 6 இயர்ஸ் கிட்டே எடுத்தேன். எடுத்ததுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தா. அப்போது எங்கள் தாத்தா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். கிருத்திகை விரதம் வந்து முருகருக்கு எடுக்கிறாங்கங்கிறது எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். எங்கள் ஊர், அதாவது செவ்வாய் ஸ்தலம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வைத்தீஸ்வரன் கோயில். அந்த கோயிலுக்கு எல்லாரும் போவாங்க. அதாவது கார்த்திகை விரதம் எடுக்கிறவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு போவாங்க. நான் என்ன நினச்சிப்பேன், அந்த சாமிக்காக தான் பர்டிகுலராக எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிப்பேன். ஆனால் எனக்கு தெரியாது, உண்மையாகவே தெரியாது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். எங்கள் தாத்தா என்கிட்ட ஆனால் சொல்லியிருக்காங்க, ரொம்ப சக்தி உள்ள சாமி, அந்த சாமி எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும் அப்படின்னு. எங்கள் தாத்தாவுக்கு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு எங்கள் தாத்தா என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு இஷ்யூ, ஏதோ பெரிய இஷ்யூ. அப்போ எங்கள் அம்மா கல்யாணம் ஆன புதுசு. ஸோ எங்கள் தாத்தா வந்து அந்த கோயிலுக்கு வந்து உடம்பு நல்லா ஆயிடணும்னு சொல்லிட்டு நடந்தே போயிட்டு வருவாங்களாம். அந்த மாதிரி அடிக்கடி எங்கள் தாத்தா நடந்து போயிட்டு வருவாங்க. அது சரியாகவும் ஆயிடுச்சு எங்கள் அப்பாவுக்கு அப்படின்ற மாதிரி எங்கள் தாத்தா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் நான் ஒரு 6 இயர்ஸ் கிட்டே எடுத்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூல், காலேஜ் இப்படி போனேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆச்சு. அந்த கேப்பில் நான் அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை கிருத்திகை விரதம். அதுக்கப்புறம் சரி ஓகே, இப்போ நம்ம முருகரை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம், நம்ம எடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால் நேற்று தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ரொம்ப நாளுக்கு, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ஒரு 12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், 12-13 வருஷத்துக்கு அப்புறம் விரதம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விரதமும் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த விரதம் மட்டும் எடுக்கிறதில்ல. ஸோ அதனால் எடுத்தேன். ஆனால் நேற்று அப்டேட் பண்ணவே முடியல. சரி, விரதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நான் நினச்சேன். எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, விரதம் எடுக்கணும்னா எந்த விரதம் எடுக்கிறோமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் எடுக்கணுன்றது சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு, வடபழனி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறதுனால நம்ம வந்து முருகருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும்னு தோணுச்சு. சரி, முருகருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு பார்த்தேன். நான் போயிட்டு தேடினதில் முருகருக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்கிறதுல சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணேன். அப்புறம் சக்கரை பொங்கல் பண்ணி நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போயிட்டு வடபழனி போகலான்னு கிளம்புனோம். ஆனால் வடபழனி 2 டைம் போனோங்க. ஏதோ இந்த 2 டைம் இந்த சூரசம்காரம் நடக்கும்ல, அப்போ ஒரு டைம் போனோம். அப்புறம் ஏதோ என்னோடய கல்யாண நாளுக்கு ஒரு டைம் போனோம். 2 டைமே போய் முருகரை பார்க்க முடியல, செம்ம ரஷ்ஷு. ஸோ உங்கள் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, அங்கே போனாலும் முருகரை பார்க்க முடியாது, நம்ம வெளியில நின்னுட்டு கும்பிட்டுட்டு தான் வர மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வேறு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகலான்ட்டு பாரிஸ்ட கந்தர் கோட்டைன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அந்த கோவிலுக்கு போனோம். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு இங்கே படைச்சோம். வீட்டில் படைச்சிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக சாப்பிட்டு 1:30க்கெலாம் முடிச்சிட்டோம் எல்லா வேலையும். ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 2:30 மணி 2:45க்கெலாம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போயிட்டு பாரிஸ் கிட்டே இருந்துச்சு அந்த கோவிலுக்கு. அந்த கோவிலுக்கு மட்டும் இல்லாமல் ரொம்ப குட்டி முருகர் தான், அழகாக குட்டியாக இருந்தார்.
வள்ளி தெய்வானை ரெண்டு பக்கமும் இருக்காங்க. ரொம்ப சின்ன முருகர், ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. சென்னையில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாரிஸ் போயிட்டு அந்த சாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வடபழனி தான் முக்கால்வாசி பேர் போயிட்டுருக்காங்க. அந்த ரஷ்ஷில் போய் கண்டிப்பாக நம்மளால் கும்பிட முடியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்லது முருகருக்கு வழிபடுற நேரத்தில் எல்லாருமே வடபழனி தான் போகிறோம். ஆனால் பாதி பேர் தான் பார்க்க முடியுது, பாதி பேர் பார்க்க முடியல. ஸோ அந்த கோயிலுக்கும் போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு மட்டும் இல்லாது ஒரு 2 சிவன் கோவில், பெருமாள் கோவில், அப்புறம் ஒரு அம்மன் கோயிலுக்கு போனோம். செம்ம அழகாக இருந்ததுங்க. அந்த அம்மன்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு அழகு. உண்மையாகவே நான் அந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. நான் ஃபஸ்ட்டு வரலன்ட்டு எனக்கு கால் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. வீட்டில் வேலை பார்த்துட்டு போகவே என்னால் முடியல. அப்புறம் உள்ளே போயிட்டு ஏன்டா நம்ம அப்படி சொன்னோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் ஐயர் ஒருத்தர், ஒரு தாத்தா வந்து வயசான தாத்தா, அவர் வந்துட்டு அந்த அம்மனோட பாதத்தில் வச்சு கயிறு வச்சு கட்டிகிட்டு இருக்காரு. இதோ பாருங்க. நமக்கு யாராவது ஏதாவது பண்ணுறது, ஆனால் அதிலலாம் எனக்கு பெருசாக நம்பிக்கை இல்லை. சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறது, கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடந்தது, இல்லை கனவு, இந்த மாதிரி எந்த நமக்கு நெகட்டிவான இது நடக்கும்போதும் இது வந்து நடக்காதுன்றதுக்காக அங்கேயே வச்சுருக்காங்க. அந்த பாதம் மாதிரி இந்த சாமி இதை வச்சுருக்காங்க. அது மேலே அப்படியே சுற்றி வச்சுருக்காங்க. அதுலேருந்து எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா கட்டி விடுறாங்க. நாங்கள் 4 பேருமே கட்டிக்கிட்டோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. இதை விட சந்தோஷமான ஒரு விஷயத்த கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். என்னன்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. முருகர் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் உள்ளே போனோம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அங்கே வேல் ஸ்டிக்கர் வாங்கினோம். அது நான் பார்த்தேன். எனக்கு என்ன, நான் என்ன வாங்கணும்னா நிறைய புக்ஸ் எப்போவுமே ஒரு கோவிலுக்கும் போனோம்னா கண்டிப்பாக புக்ஸ் நிறைய விற்பாங்க. அந்த மாதிரி புக்ஸ் விற்கிற இடத்துல எனக்கு வந்து என்ன வாங்கணும்னா வேல்மாறல் புக்கு வாங்கணுன்ட்டு நான் தேடிட்டு இருந்தேன். பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் வேல்மாறல் புக் கிடச்சிது. ஏன்னா நம்ம வந்து உட்காந்து செவ்வாய்க்கிழமை படிக்கும்போது வீடியோவில் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம புக்காக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வேல்மாறல் புக்கு தேடினேன், கிடச்சிருச்சு அது. அப்புறம் அது ஒன்று எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேல், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வேல் ஸ்டிக்கர் தான் அது. அது பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் ஒட்டுறதுக்காக அந்த ஸ்டிக்கர் வாங்கணும். அதை வாங்கி இப்படி எடுத்துகிட்டு கூட வரல, தம்பி வண்டியில் ஒட்டி ஆகணும்னு அங்கேயே அடம் பிடிச்சான். அப்புறம் அதையும் ஒட்டிட்டோம். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து கிளம்புனோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம், இதை விட ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு ஒரு அதிசயம் நடந்துச்சு. அது எனக்கு தான் அதிசயம், அது உங்களுக்கு அதிசயமானு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக முருகர் பக்தருக்கு கண்டிப்பாக அது அதிசயமாக தான் தெரியும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அதான் சொன்னேன்னா கார்த்திகை விரதம் எடுக்கலான்னு இருந்தேன். ஆனால் வந்துட்டு நான் வந்து இந்த வேலை ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்ததுனால நான் பெருசாக காலண்டர் எடுத்து ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லை. ஆனால் பார்ப்பேன், என்றைக்கு லீவு, ஸ்கூல் என்றைக்கு பிள்ளைங்களுக்கு லீவு, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எடுத்து பார்ப்பேன். அந்த 1 வீக்கில் நான் வந்து காலண்டர் எடுக்கவே இல்லை. ஆனால் கிருத்திகை விரதம் எடுக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு விஷயம் நடந்துச்சு. நாளைக்கு கிருத்திகைனா இன்றைக்கி, அதாவது சனிக்கிழமை என் தங்கச்சி ஃபோன் பண்ணா. என் தங்கச்சி கால் பண்ணுறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா அவள் வந்து வேலை பார்த்துட்ருப்பா, ரெஸ்ட் எடுப்பா. நானாக தான் மோஸ்ட்லி கால் பண்ணுவேன். அவள் கால் பண்ணான்னா கொஞ்சம் நாளைக்கு பேசிட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது ஷேர் பண்ணுவோம், சமையல் விஷயம் ஷேர் பண்ணுறது, மற்றபடி வேறு ஏதாவது பேசிக்கிறது. மோஸ்ட்லி இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் ரேராக தான் கால் பண்ணுவோம். என்னைக்காவது ஒரு நாள் தான் ரொம்ப அதிகமாக பேசுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது அன்றைக்கி திடீர்னு தான் அவள் கால் பண்ணா. கால் பண்ணி அவள் ரொம்ப நாள் கூட பேசலைங்க, ஒரு 15 நிமிஷம் அப்படி தான் பேசினா. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாள் பேசுவோம். ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 50 மினிட்ஸ் தான் பேசியிருப்பா. அவளுக்கு வேலையும் இன்றைக்கி அதிகமாக தான் இருந்துச்சு. அதில் வந்து எனக்கு கால் பண்ணா அப்படின்னா, என்னடி பண்ணுற அப்படின்னு கேட்டால், நான் இப்போ தாண்டி இந்த மாதிரி விரதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அவள் உடனே சொன்னான். அதாவது சனிக்கிழமை காலையில் பண்ணான்னு நினைக்கிறேன். ஆமாம், நாளைக்கு கிருத்திகைடி, அதனால் வீட்டை இன்னைக்கு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன்டி அப்படின்னு சொன்னான். எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. என்ன அப்படின்னா, எனக்கு இப்போ நானும் என் தங்கச்சி 3 நாள் கூட பேசாமல் இருந்திருக்கோம், 2 நாள் கூட பேசாமல் இருந்திருக்கோம், 1 வீக் கூட இருந்திருக்கோம் பேசாமல். ரொம்ப பேசி தான் ஆகணும்லாம் பேச மாட்டோம். எனக்கு அது ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுவோம். அப்படி இல்லைன்னா போர் அடிக்குதுல்ல, அப்போ 2 பேரும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே வேலை செய்வோம். இப்படி தான் இருப்போம். ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு வேலை செய்வோம், அப்படி தான் இருப்போம். அன்றைக்கி அவள் கால் பண்ணாமல் இருந்தானா கண்டிப்பாக எனக்கு கிருத்திகைன்னு உண்மையாகவே தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. அவளோட ரூபத்தில் முருகர் வந்து நாளைக்கு எனக்கு கிருத்திகை விரதம் எடுக்கணும்னு நினச்சல எடு அப்படின்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. உடனே நான் அவள்கிட்ட சொன்னேன், ஆமாண்டி நானும் எடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொன்னேன். சரி ஓகேடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு ஒரு 2-3 விஷயம் மட்டும் பேசிட்டு வச்சாச்சு. அன்னைக்கு பெருசாக நாங்கள் பேசவும் இல்லை. இது எதுக்காக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கு முருகர் இருந்திருக்காருங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரியா, நான் நம்புறதுனால எனக்கு தோணுது. உண்மையாகவே நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நேற்று. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உண்மையாகவே 1 மந்த்தாக ரொம்ப நிறைய மனசு கஷ்டம், அழுகை, நிறைய ஒரு மாதிரி பெயினாகவே இருந்துட்டு இருந்தது இந்த மந்த்து ஃபுல்லாகவே. இந்த மந்த்தில் ஒரு 2 மந்த்தாகவே எங்களுக்கு அப்படி தான் இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தேன். ஒரு கோவில் இல்லை, நேற்று முருகர் கோயிலுக்கு மட்டும்தான் போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. காசு பணம்லாம் என்னங்க காசு பணம், நம்ம குடும்பத்தோட ஃபேமிலியோட அந்த டைம் அந்த நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு கூட இருக்கிறது தான் சந்தோஷம். ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேற்று ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு, அதை மறக்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் முருகரை நம்புகிறேன், அதனால தான் இந்த பதிவு. நீங்களும் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எல்லா புகழும் முருகருக்கேன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.